அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை செயற்குழு கூட்டம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலே நடைபெற்று வரக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தின் முதல் தீர்மானம், தீர்மானம் 1, மதுரையில் இரட்டை கோரிக்கை மாநாடு. அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாகவும் முஸ்லிம்களின் சொத்துக்களை கபலீகரம் செய்யும் உள்நோக்கத்துடனும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் முஸ்லிம்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் ஊராட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை தொடர்ச்சியாக குறைந்து வரும் நிலையில் சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என இரட்டை கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் வரும் ஜூலை 6 அன்று நடைபெறும் தென்மண்டல பேரணி மற்றும் மாநாட்டில் தென்மண்டல மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களில் இருந்து ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என ஆயிரக்கணக்கில் பங்கு கொள்வதென தீர்மானிக்கப்படுகின்றது.